ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி Jothi Farming subscribe பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம் வியூவர்ஸ். அது என்னென்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம செடியோட அப்டேட்ஸ் பார்ப்போம். வாங்க இங்கே பாருங்க, ஒரு சீனியர் க அந்த சீனி கிழங்கு கொடி தரையில் வச்சேன்ல, அது ரொம்ப படர்ந்து போய்கிட்டே இருக்குது. இதோட ரெண்டு தடவை கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மரத்துக்கீழே உரமாக போட்டேன். அது போக தானாக ரெண்டு தக்காளி செடி முளைச்சிச்சு. அது இந்த க்ரோ பேக்கில் ஊனி வச்சுருக்கேன். பெருசாக ஒன்று இருந்துச்சு பாருங்கள், அதை எடுத்து தரையில் ஊனி விட்ருக்கேன். அதே மாதிரி இந்த இதுவுமே நெய் தக்காளி சொடக்கு தக்காளி தான். ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க, பார்த்தா சொடக்கு தக்காளி தான், அது வேறு மாதிரி இருக்குது வியூவர்ஸ். இந்த வறுக்கு பாருங்க காய், ஆனால் அது சொடக்கு தக்காளி தான். இலையெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. நான் தான் எதுக்கும் பிடுங்காமல் இருந்தேன். அந்த வியூவர் சொன்னாங்களா, சகோதரி சொன்னவொடனே இப்போ எடுத்து என்ன செஞ்சுருக்கேன், தரையில் நட்டு விட்ருக்கேன். தரையிலனா நல்லா நிறையா காய் பிடிக்கும்ல. இந்த இங்கிட்ட ஒரு தக்காளி செடி வச்சு விட்ருக்கேன், இங்கிட்ட ஒரு சொடக்கு தக்காளி. இந்த மாதிரி தான் லிக்விடு காலையில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டேன். அது போக அதேமாரி இங்கிட்ட ஒரு நித்திய கல்யாணம் இருந்துச்சு பாருங்க, அதை ஃபுல்லு எடுத்துட்டேன். அது நிறைய தரையோடு படர்ந்துருக்கனால ஏதாச்சும் போய் அடைஞ்சிடக்கூடாதுல்ல. அப்புறம் நம்ம வீட்டு வளர்ப்பு தான் வேகமாக போய் பிடிக்க போவார். அவருக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சு நம்மளால் தாங்க முடியாது. அது போக இங்கே பாருங்கள், வாடாமல்லி மட்டும் வச்சுக்கிட்டு எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. மற்றதெல்லாம் பிடுங்கி எடுத்து போட்டு, அதே மாதிரி இந்த இந்த ம இது மெக்சிகன் ஃபினிஷ் இருந்துச்சு பாருங்க, அதுவுமே ஒன்றை மட்டும் வச்சுட்டு இன்னொன்று ஒருத்தவங்க கேட்டாங்கன்னு ஒன்றை மட்டும் அப்படி வேற எடுத்து கொடுத்துட்டேன். நமக்கு நிறைய பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸுமே நமக்கு ஒரு சின்ன சின்ன செடிகள் கொடுக்காங்க. நம்மளும் நமக்கு முடிஞ்ச செடிகளை கொடுக்குறோம். செடி விதை நம்மகிட்ட இருக்கிறத கொடு பகிர்ந்துக்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர். வாங்க என்ன ஃபெர்டிலைசர்னு சொல்லி பார்ப்போம். இங்கே பாருங்க வியூவர்ஸ், இதில் வந்து முட்டை ஓடு, வெங்காயத்தோல், அது போக என்ன சேர்த்துருக்கேனாக்கா உருளைக்கிழங்கு. இந்த பொட்டாஷ் சத்து கிடைக்கணுங்கிறதுக்காக பச்சை உருளைக்கிழங்கு. இந்த பாருங்க, நல்லா நமத்து போச்சு உருளைக்கிழங்கு. இது போட்டே வந்து மூணு நாலு நாள் ஆச்சு. இதைத்தான் என்ன செய்ய போகிறேன், செடிகளில் வேர்க்கடலை ஊற்றி விட போகிறேன். இது மழை தண்ணி தான். இதில் ஊற்றி தான் என்ன செய்ய போகிறேன், ஊற்ற போகிறேன். இதை ஊற்றுறதுனால வியூவர்ஸ், செடிகளுக்கு வந்து பொட்டாசியம் சத்து, அது போக கால்சியம் சத்து, அப்புறம் நைட்ரஜன், இந்த இதெல்லாம் இங்கே கிடைக்குது. இது கிடைக்கிறதுனால என்ன செய்யுதுனாக்கும், செடிகளில் அந்த தண்டுகள்லாம் வந்து என்ன செய்யும், ரொம்ப லேசாக இருக்கும் பார்த்தீங்களா? லேசாக இருக்க தன் தண்டுகள்லாம் என்ன செய்யும், நல்லா ஸ்ட்ராங்காக வரும். அதுக்கு தான் அந்த இந்த உரம் வந்து இதை நம்ம வீட்டிலேயே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தயாரிச்சுக்கலாம். இந்த இதை நீங்கள் ஊற்றுங்க. செடி ரொம்ப நைஸாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேர் பிடிச்சிட்டு அப்படியே சாஞ்சிக்கிட்டே போகும்ல. அதுக்கு வந்து இதை ஊற்றும் போது செடி தண்டுகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அது போக செடியில் வந்து பச்சையும் கிடைக்கும், ஸ்டார்ச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அது செய்கிறதுக்கு இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த இயற்கை உரத்தை ப ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா செடியுமே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நமக்கு பூச்சி தொல்லை இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி மாதிரி நம்ம இப்படி இதாக ஊற்றுறோமா, வெங்காயத்தூள், அப்புறம் ஆரஞ்சு பழத்தோல், அது போக முட்டை ஓடு, மழை வேற பெய்தா அதனால இந்த உரங்கள்லாம் கொடுக்க போய் செடியெல்லாம் நல்லா பல்க் பல்காக பஞ்சு பஞ்சாக வருது. நல்லா சிறப்பாக இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த பீக்கங்காய் அப்படியே மேலே போய் அடுத்து பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து அதுலேயும் பாருங்கள் ரெண்டு பீக்கங்காய் செடி சூப்பராக வந்துருச்சு. இங்கிட்டு பொன்னாங்கண்ணி கீரை முந்தி போட்டது விவர்ஸ், அது வெள்ளை பொன்னாங்கண்ணி எவ்வளோ நல்லா தழைச்சிருக்கு பாருங்கள், பச்சை பசேன்னு. அதே ஒரு நாளைக்கு எடுத்து என்ன செய்யணும், நம்ம சமைக்கிறதுக்கு எடுத்துக்கிடணும். இங்கே ஒரு செவந்திக்கெல்லாம் நிறைய முட்டை வச்சுட்டாங்க. எல்லாத்துக்குமே தான் கொடுக்க போகிறேன். இந்த மிளகா செடி வாடிக்கிட்டே இருந்துச்சுல விவர்ஸ், பூ பூத்துச்சுன்னு இல்லை. இங்கே பாருங்கள், இதில் என்ன மிளகா வந்துருக்குன்னு பாருங்கள். இதில் கொஞ்சம் நீளமான மிளகா இருக்குது. நானே அன்னைக்கு தான் பார்க்கேன் தற்செயலாக, என்னடான்னு பார்த்தா மிளகா காய்ச்சி கிடக்காது. நான் பூ பூத்ததை பார்த்தேன், அடுத்து காய் வந்ததை பார்க்கல. காயில் எதுவுமே மூணு நாலு காய் கிடக்குது. நான் அடுத்து பூக்களுமே வச்சுருக்காங்க. இந்த இங்கெங்கெல்லாம் பூ வச்சுருக்கு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் செடியெல்லாம். அது போக வேஸ் மழை நேரம் எந்த குச்சி வச்சாலும் தழுக்குன்னு சொன்னோம்ல, இங்கே பாருங்கள் மல்லிகைப்பூ குச்சி வச்சுருந்தேன்ல, எவ்வளோ சூப்பராக தழுத்துருக்கு பாருங்கள். இது தழுத்து வர்றதுக்கே ஒரு மாதம் ஆயிருக்கு விவர்ஸ். வேர் பிடிச்சு வர்றதுக்கு இவ்வளோ நாள் ஆயிருக்கு. இன்னும் இது நல்லா சட சடன்னு என்ன செஞ்சிடும், பெருசாக வளர்ந்துச்சுன்னா இதில் வந்து மொட்டு வைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது வந்து இவங்க வந்து நாலு அஞ்சு வருஷம் செடியான், அதுலேருந்து குச்சி எடுத்து வச்சேன். அதனால் இது வந்து சடார்னு பூ பூத்துரும். இதுவே நம்ம பிஞ்சு இந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷங்கிறத எடுத்து வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், லேட் ஆகும். பல வருஷங்களாக வச்சுருக்கவங்ககிட்ட இருந்து நம்ம இப்படி குச்சி வாங்கி வச்சோம்னா சரி, சீக்கிரமாக என்ன செஞ்சிடும், நம்ம வந்து பூ எடுத்துக்கலாம். அது வந்து குண்டு மல்லி, அதாவது குண்டு மல்லியிலே அடுக்கு மல்லி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். நிறைய சகோதரி வந்து அது கத்திரிக்காய் செடிக்கு தான் அதை வந்து புங்கை விதை போட்டோம் அப்படின்னு சொல்லி கரெக்டாக சொல்லியிருந்தாங்க. அவங்களாம் அட்ரஸ் அனுப்புங்க. நிறைய பேர் புன்னை மரம்னு சொல்லியிருந்தீங்க. புன்னை மரம் வேறு, புங்கை மரம் வேறு, வேறு வியூவர்ஸ். நேற்று நானே கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன், எனக்கே ஒரு கன்ஃபியூஷனாக இருந்துச்சு, பார்த்தேன். ஆனால் புங்கை வேறு, புன்னை வேறு. நிறைய பேர் புன்னை மரம்னு சொல்லியிருந்தீங்க, நிறைய பேர் கொங்கு மர விதைன்னு சொல்லியிருந்தீங்க. அது வந்து புங்கை விதை.
அதை வந்து கத்திரிக்காய் செடிக்கு மெயினாக கொடுப்பாங்க. கத்திரிக்காய் செடி கொடுக்கறனால என்ன செய்யும், காய்கள்லாம் நல்லா திரட்சியாக வரும், நிறைய காய்கள் வைக்கும். அது என்ன காய போட்டு வச்சுருக்கேன். இந்த விதையெல்லாம் எடுக்கணும். எடுத்து மிக்சியில் போட்டு திரித்து தான் என்ன செய்யணும், செடிகளுக்கு கொடுக்கணும். நித்திமல்லி பூக்களுமே நிறையா வந்துருச்சு இப்போல்லாம். நாளை பூக்கிறதுலாம் இருக்குது. இன்னைக்கு பூக்கிறது மட்டும் என்ன செஞ்சேன், நான் எப்பயுமே மொட்டிலேயே பிடுங்கிடுவேன் வியூவர்ஸ். Thank you.